ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங், யாரையும் தரை குறைவாக நினைக்காதே. ஒரு ஆட்டோ முன்னாடி போச்சாம். ஒரு பைக்குக்காரரும் அவங்க போனாராம். அந்த ஆட்டோக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் ஓகே. அந்த ஆட்டோவில் ஏதோ எழுதியிருந்ததாம். இவருக்கு என்னடா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்பீடாக போய் அதை படித்தாங்க. யாரையும் தரை குறைவாக நினைக்காதே அப்படின்னு எழுதியிருந்ததாம். பரவாயில்ல, இந்த ஆட்டோக்காரர் வந்து ரொம்ப நல்லவராக இருக்காரு, எவ்வளோ பெரிய வார்த்தையை இவர் எழுதியிருக்காரு, ஏதாவது ஒரு சிக்னல் வந்துச்சுன்னா நம்ம பாராட்டணும் அப்படின்னு நினச்சாங்க. அது மட்டும் அவர் போகிற வழியில தான் அந்த ஆட்டோக்காரரும் போனாராம். அவர் பின்னாடியே போனாராம். தூரத்தில் ஒரு சிக்னல் வந்துச்சான். இந்த ஆட்டோக்காரர் நின்னாராம். அதுக்கு முன்னாடி இவங்க நிறைய வண்டிலாம் சில வண்டி வந்து நின்றுடுச்சான். இவரால் போகவே முடியல. அது மாட்டி ஒரு பிச்சைக்காரர் வந்து அந்த ஆட்டோ கிட்ட கேட்டாராம். இவரும் அதை பார்த்துன்னு இருந்தாராம். ஐயா ஐயா, நான் உங்களுக்கு எவ்வளோ காசு தரணுமோ தந்துடுறேன், என்னை கூட்டு போய் ஒரு இடத்துல வித்துருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு இவர், ஏய் போயா, உன்னெல்லாம் என் வண்டியில் ஏற்றுனா எவனோ நியூஸ் பேப்பர்லாம் போட்டு எவனோ என் வண்டியில் ஏற மாட்டேன்னு சொன்னான். அது மட்டும் அந்த பிச்சைக்காரர் போயிட்டாங்க. இந்த பைக்குக்காரர், என்னடா இது, ஆட்டோ பின்னாடி யாரையும் தரை கோலாக நினைக்காதே அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனால் இவர் வந்து அதே போல் நடந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வழி விட்டு வழி விடுங்க வழி விடுங்கன்னு அந்த ஆட்டோ பக்கத்தில் போட்டார். அந்த ஆட்டோக்காரர்கிட்ட சொன்னாராம், ஐயா இந்த ஆட்டோ பின்னாடி ஒரு வசனம் எழுதியிருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆமாப்பா, நான் தான் அதை யோசிச்சு எழுதுனேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் எழுதுனது பெரிய விஷயம் கிடையாது, அது போல் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொன்னார். என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டார். யாரையும் தரை குறைவாக நினைக்காதேன்னு போட்டிருக்கு. இப்போ ஒரு பிச்சைக்காரர் வந்து எவ்வளோ சும்மா ஒரு கொண்டு போய் கூடுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ காசு வேணுமோ தந்துடுறேன், என்னை கொண்டு போய் விடுங்க தான் சொன்னார். அதையே நீங்கள் ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க, அதுதான் நீங்கள் பண்ணுற தப்புன்னு சொன்னோன்னு இவங்க ரெண்டு பேருமே அந்த டிராஃபிக்லேயே வந்து சண்டை நடந்து சிக்னல் போட்டாங்களாம். அது மட்டும் எல்லாருமே போயிட்டாங்களாம்.
இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எழுதுகிற எழுத்து பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதை போல் வாழ்க்கையில் நடந்து காட்டணும். நீங்கள் நடந்து காட்டுங்க, நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் சும்மா எதுவுமே சொல்லாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.